வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ Promo three வெளியாகி இருக்கிறது. அது பார்வதியோட டூ பாயிண்ட் ஓ ருத்ரதாண்டவம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா பத்திரகாளியா மாறி கத்திக்கிட்டு இருக்காங்க. அது திவாகரை நம்பி மோசம் போயிட்டேங்கிறாங்களா இல்லை கனியை நம்பி மோசம் போயிட்டேங்கிறாங்களான்னு தெரியல. ஏன்னா அந்த ப்ரொமோ ஜியோ ஹாட் ஸ்டாரோட இன்னொரு ப்ரொமோ அதில் அதுல வந்து பார்வதியும் இவங்களும் சண்டை போட்டாங்களே, அதோட கண்டினியூஷனா அப்படின்னு தெரியல. திவாகர் கிட்ட இறங்கி அடிக்கிறாங்க. ப்ரொமோ டூவோட கண்டினியூஷன் மாதிரி தான் இது இருக்கு. ஏன்னா ப்ரொமோ டூல வந்து அவங்க சண்டை போட்டாங்க இல்லையா, அதோட கண்டினியூஷன் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஆனா நீ புரிஞ்சுக்கவே மாட்டியா, உங்களை எல்லாம் இவ்வளவு ஏமாத்துறாங்க, அப்ப கூட தெரியாத உங்களுக்கு, நான் எத்தனை தடவை சொல்றேன் அப்படின்னு சொல்லி அவரை கண்டபடி திட்டுறாங்க. அதே போல நான் முத வாரத்துல இருந்தே என்ன வந்து துரோகம் பண்ணிட்டு இருக்காங்க எல்லாரும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நமக்கு தெரிஞ்ச சில விஷயங்கள் வந்து நடக்குதா நடக்கலையா அப்படிங்கிறத பார்க்க போறோம். அதே போல இந்த விஷயத்தை பத்தி விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஸோ பார்வதியோட ருத்ர தாண்டவம் அதை பார்த்தோம். அப்படியே அந்த சோஃபால வந்து உட்காந்து இருக்கிற தலானிலாம் எடுத்து அடிக்கிறாங்க. அந்த என்ன கிராசரி பெருங்காயம், அந்த பெருங்காயத்தை எடுத்து அடிக்கும் போது அந்த பெருங்காயத்தை தூக்கி போடுற மாதிரி இருக்கு. எல்லாம் அட்வர்டைஸ்மெண்ட் காரணம் என்ன இப்படி பண்ற நீ அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. திவாகரனை நீங்க புரிஞ்சுக்கவே மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி அவரை கத்துறாங்க. அதாவது உங்க யார் என்ன சொன்னாலும் சரி, நீ வந்து நம்பாதன்னு சொன்னா இல்ல நீ புரிஞ்சுக்க மாட்ட நீ அப்படின்னு. ஏன்னா அவர் ஏதோ தப்பு பண்ணிருக்காரு, அதை தான் பேஸ் பண்ணி அவங்க திட்டுறாங்க. ஸோ வீட்டுலதான் வீட்டுக்குள்ள டாஸ்க் நடக்குது, எல்லாரும் பார்த்துருப்பீங்க. வீட்டுக்குள்ள டாஸ்க்கு, அந்த டாஸ்க்ல தான் இந்த பெரிய இஷ்யூ நடக்குது. அதை அடிச்சு பிடிச்சி துவம்சம் பண்ணிட்டு வந்துட்டாங்க அந்த பக்கம். அவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு விஷயத்துல புரிஞ்சுக்கல. அந்த ப்ரொமோ டூல நடந்தது இல்லையா, அந்த இதை பேடெல்லாம் தூக்கி அடிச்சாரு பாருங்க நம்ம இவரு திவாகர். அங்கேயிருந்து அவங்க வந்தாங்க இல்லையா, அதோட தொடர்ச்சி தான் இங்க இங்க நடக்குதுன்னு நினைக்கிறேன். இங்க வந்து உட்காந்து புலம்பிட்டு இருக்காங்க. இவர் அங்கேருந்து இவர் உங்களை சமாதானப்படுத்துறதுக்காக வராரு போல் இருக்கு. வரும்போதே அவங்க தலானிலாம் பிடிச்சி அடிக்கிறாங்க. அவர் அவர் வர்ற கோவத்துல பார்த்துட்டு இங்க பாருங்க, பார்வதிக்கு வந்து லைவ்ல ரெண்டு பேர் ரெண்டு பக்கம் வந்து மசாஜ் பண்றாங்க கையில இப்படி. ஆஹ் ஒருத்தர் வந்து ஊட்டி விடுறாங்க நூடுல்ஸை. யார் நூட்டு நூடுல்ஸ் ஊட்டி விடுறது? Kani. Kani இப்ப அரோரா ஊட்டி விடுறாங்க. இப்படிதான் நடக்குது. அவ்வளவும் பண்ணியும் அவங்களுக்கு கோவம் வருதுன்னா பாருங்களேன். அந்த பக்கம் வந்து ஆதிரை, இவன் அவன் பேர் என்ன Tushaar, இவன் Kani, Kani இல்ல சாரி கலை, இவங்கெல்லாம் மசாஜ் பண்றாங்க. யாருக்கு? திவாகருக்கு. இவங்களுக்கு நூடுல்ஸே ஊட்டி விடுறாங்கன்னா பாருங்களேன். அந்த அளவுக்கு எல்லாம் பாசிஃபை பண்றாங்க. என்ன பண்றது, கேம்னா ஆடிதானே ஆகணும் இல்ல. பா பார்வதி வந்து திவாகரை நம்பி நான் மோசம் போயிட்டேன், இதால வந்து எதுக்கும் பிரயோஜனம் கிடையாது, என் கூட வந்து என் உசுரை வாங்குறான் அவன் அப்படின்னு சொல்லி புலம்பிட்டு இருக்காங்க. பட் அதுக்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, கியூசி டெஸ்ட்ல டெஸ்ட்ல வந்து பிக் பாஸ் வந்து புது புது விஷயங்களை சொல்லி கொடுத்தாரு. அதாவது அதாவது juice factory two point O task இது இன்னைக்கு. அதுல அதுல வந்து நீங்க என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னா, ஒரு பாட்டில் எடுத்தீங்கன்னா பாட்டிலோட தரம், ஜூஸோட கலர், ஜூஸோட ஸ்மெல்லு, ஜூஸோட டேஸ்ட் அண்டு வேற ஏதாவது ஸ்டிக்கர் இதுன்னு ஏதாவது இருந்ததுன்னா அந்த பிரச்சனையை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அதை தாண்டி நீங்க சில விஷயங்களை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. என்ன என்ன பார்க்கலாம்னா, ஒவ்வொரு ஷாப்பையும் போய் பாருங்க, அங்க குவாலிட்டி மேக்கிங், அந்த ஃபுட் மேக்கிங் எப்படி இருக்கு, ஜூஸ் மேக்கிங் எப்படி இருக்கு அப்படின்னு பாருங்க, அதெல்லாம் டெஸ்ட் பண்ணிட்டு நீங்க அது அதுக்கேற்ற மாதிரி அவங்களுக்கு கொடுங்க. அதே போல அந்த கடையோட ஓனர்ஸ் எப்படி உங்கள்கிட்ட நடந்துக்கிறாங்கிறத பொறுத்து நீங்க டெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நிறைய ரூல்ஸ், நிறைய விஷயங்கள் வித்தியாசமா வித்தியாசமா பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதனால இறங்கி அடிக்கிறாங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த டாஸ்க் அப்படிங்கிறது வந்து நேத்திக்கு சும்மா அப்படி சுமாரா தான் போச்சு. நாளைக்கு வச்சுக்கிறேன்டா கச்சேரி அப்படிங்கிற மாதிரி தான் ஆரம்பிச்ச மாதிரி தெரியுது. ஸோ இது உங்க இதுல வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படிங்கிறத சொல்லுங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. பார்வதி தெரிவிக்க விட்டுருக்காங்க இன்னைக்கு ப்ரொமோ மூணுலேயே அவங்க தான். நீங்க என்ன வேணா பண்ணுங்கடா, நான் தான்டா கண்டென்ட்டிங்க அப்படின்னு சொல்லி பண்றாங்க. ஸோ பார்வதியை பொறுத்த வரைக்கும் ப்ரொமோல வந்தாலே கண்டிப்பா டாப் ஃபைவ்ல வந்துருவாங்க. பட் அவங்க வின்னரா மாறுவாங்களா இல்லையாங்கிறது இப்ப திவாகர் கையில தான் இருக்கு. ஏன்னா திவாகர் தான் நம்பர் ஒன்ல இருக்காரு. ஸோ திவாகரை அடி துவம்சம் பண்றாங்க. இப்ப காலைல கூட சொல்லிட்டு இருந்தேன், திவாகர் தான் நம்பர் ஒன்ல இருக்காரு, அவர் மட்டும் தூக்கிட்டீங்கன்னா பார்வதி தான் வின்னர்னு சொல்லிட்டாங்கன்னா இப்ப வைல்ட் கார்டுலாம் வராங்கல்ல அவங்க, பார்வதி திவாகரை காலி பண்ணிடுவாங்க நான் சொல்றேன். ஏன்னா அவர் ஈஸியா காலி பண்ண முடியும். ரெண்டாவது இப்ப மாயாலாம் இருந்தாங்களே, மாயா பூர்ணிமாலாம் இருந்தாங்களே, அந்த மாதிரி ஆட்கள் இருந்திருந்தா இன்னைக்கு வந்து பாத்ரூம் மேட்டர் தான் நடந்திருக்கு, அதை வந்து டிவியில காட்டல அப்படின்னு சொல்றாங்க. அந்த விஷயம் யாரோ லேடிஸ் யூஸ் பண்ணும்போது கதவு திறந்துட்டாரு இவர் திவாகர் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் நிறைய நடக்கும். பட் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படிங்கிறது தான். அதுல ஈஸியா அவர் வந்து கவுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளான் சொல்றாங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி விஷயங்கள் நடக்காது இருந்தாலும் சொல்றேன். திவாகர் வந்து ரெட் கார்டு கொடுக்கப்படுமா அப்படின்னா நிறைய பேர் பேசுறாங்க. ஸோ விஜய் டிவி நினைச்சாங்கன்னா என்ன வேணா பண்ணுவாங்க. விஜய் டிவி மட்டும் இல்லை, ஜியோ இவங்க எல்லாருமே சேர்ந்து அது என்ன மாதிரி நினைச்சாங்கன்னா எல்லாத்தையும் தூக்கி அடிச்சிருவாங்க பாத்துங்க. அந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துருமோ நடந்துருமோ அப்படின்னு ஒரு இது இருக்கு. இன்னைக்கு திவாகரை ஒரு மாதிரி அடிச்சு நொறுக்கிற மாதிரி தெரியுது. அது பார்வதி வச்சு நொறுக்கிட்டாங்க அப்படின்னு தெரியுது. அதனால அடி செம அடி விழும். நான் கூட சொன்னேன், அஞ்சாவது வாரம் இல்லை ஆறாவது வாரத்துல ஏதோ ஒரு சம்பவம் நடக்கும் போது அதுல முக்கியமான தலை உருள போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அது ஏன் திவாகரா இருக்கக்கூடாதுன்னு இப்ப தோணுது. நம்ம வேற யாருக்கும் வளைச்ச விரிச்ச வலையில திவாகர் தானா வந்து மாட்டிக்கிட்டாரு அப்படிங்கிறத. பெண்கள் விஷயத்துல அவர் கொஞ்சம் லேசியா இருக்காரு, நிறைய மாட்டிக்கிற மாதிரி இருக்காரு அப்படிங்கிற மாதிரி தான் ஓடிட்டு இருக்குங்க. ஸோ அதனாலதான் இந்த பிரச்சனை வந்து பெருசாயிட்டு இருக்கோ அப்படின்னு எனக்கு தோணுது. ஸோ உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறது சொல்லுங்க. நம்ம நிச்சயமா நிறைய விஷயங்களை பேசுவோம். பட் பார்வதியை பொறுத்த வரைக்கும் என்ன என்ன நடக்கு நினைக்கிறாங்க அப்படின்னா, தான் நினைக்கிறதா நடக்கணும், நீங்க நீங்க நினைக்கிறதா நடக்கக்கூடாது, நான் தான் டாமினேட்டர், என்னை தவிர இங்க வேற யாரும் ஒண்ணும் பண்ணக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. அதே போல இன்னைக்கு ஓட்டிங்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம அவங்க வியானா வியானா வந்து டாப்ல இருக்காங்க. பட் திவாகர் இருபத்தி நாலு பர்சன்டேஜ் தான் வாங்கினாரு, அவங்க முப்பது பர்சன்டேஜ் மேல போறாங்களே, அப்ப என்ன வின்னர் அவங்க தானா அப்படின்னு ஒரு சந்தேகம் வந்திருக்கும். அப்படி இல்லைங்க, திவாகர், Sabari, வியானா, ஆஹ் வேற யாரு, Kamrudin, சுபிக்ஷா எல்லாரும் ஒரே நேரத்துல வரும்போது இவங்களோட ஓட்டிங் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இப்போ வந்து முப்பத்தோரு புள்ளி ஜீரோ எட்டு பர்சன்டேஜ் இருக்காங்க. எழுபத்தொன்பதாயிரத்தி இரநூத்தி எட்டு ஓட்டு, thirty one percent sorry thirty one point zero two percentage. Praveen பதிமூணு புள்ளி அஞ்சு ஏழு பர்சன்டேஜ், முப்பத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி எட்டு ஓட்டு வாங்கியிருக்காரு. ஸோ இதுக்கே ஒரு லட்சத்துக்கு நெருங்கிடுவாங்க போல் இருக்கு வியானா. ஏன்னா இப்போ மணி நாலு தானே ஆகுது, நைட்டு பத்து மணிக்குள்ள ஆயிரும். சுபிக்ஷா மூன்றாவது இடம் முப்பத்தோராயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி நாலு ஓட்டுல இருக்காங்க. கலை இருபத்தொன்பதாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஏழு ஓட்டு. கலைக்கு வந்து எனக்கு தெரிஞ்சு திவாகரோட ஓட்டு கொஞ்சம், பார்வதியோட ஓட்டு கொஞ்சம் வருதுன்னு நினைக்கிறேன். அதனாலதான் அவர் மூ நாலாவது இடத்துல இருக்காரு.
Tushaar இருபத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி ஆறு ஓட்டு ஐந்தாவது இடம். ரம்யா பத்தொன்பதாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஆறு ஓட்டு ஆறாவது இடம். அரோரா பதினேழாயிரத்தி நூத்தி எண்பத்தி ஒரு ஓட்டு இருக்கு. ஆதிரை பதினாறாயிரத்தி ஐநூத்தி பதிமூணு ஓட்டு. அது அரோராக்கும் ஆதிரைக்கும் அவங்க ஃபாலோவர்ஸே ஓட்டு போடலை அப்படின்னு தெரியுது. ஏன்னா இப்படிதான் இருக்காங்க. பட் ஆதிரையா அரோராவா யார் வெளியில போக போறாங்க எனக்கு தெரியும். ரெண்டு பேரும் அமிச்சா அந்த லவ் கண்டென்ட் போயிடும். அதனால ரம்யா இல்ல கலையில இருந்து யாராவது ஒருத்தர் தூக்கலாம்னு கூட தூக்கலாம். ஏன்னா போன தடவை அப்சரா அப்படிதானே தூக்குனாங்க. ஸோ it's unfair eviction அப்படிங்கிற மாதிரி போயிட்டு இருக்கு. அதே போல கலையை கூட தூக்கிடலாமோ அப்படின்னு தான் எனக்கு சந்தேகம் வருது. பட் என்னை பொறுத்த வரைக்கும் இதுல முக்கியமான தருணம் என்ன அப்படின்னா, எல்லாருமே வந்து சூப்பரா விளையாடுறாங்க. பட் ஆனா கண்டென்ட் கொடுக்கறது அப்படிங்கிறது நாலஞ்சு பேர் தான். வியானா, பார்வதி, இவங்க கேப்டன் Kani, Sabari, எஃப்ஜே, இப்படி ஒரு எட்டு பேரை சொல்லிடலாம் வச்சுங்களேன். அங்கங்க திவாகர், நம்ம இவர் க Kamrudin, இவங்கெல்லாம் கொஞ்சம் பேசுறாங்க. மற்றவங்களாம் சமயம் கிடைச்சாதான் பண்றாங்க. பட் வேற எதுவும் பெருசா கண்டென்ட் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அது ஒரு பெரிய இஷ்யூவா போயிட்டு இருக்கு. பட் இதுல இன்னொரு விஷயம், இதுல இன்னும் தெளிவா வந்து இவங்க ஒர்க் பண்ணணும். ஒர்க் பண்ணாதான் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர முடியும். பார்வதிக்கு பாருங்க, மசாஜ் பண்ணிட்டு இருக்காரு Kamrudin. இது இதுதான் கண்டென்ட். வேற எதுவும் பெருசா பண்ண மாட்டேங்கிறான். ஆதிரைக்கு ஆதிரை வந்து இப்ப வேற டீ குடிக்கிறாங்க, காஃபி குடிக்கிறாங்க. இப்ப திவாகருக்கும் இவங்களுக்கும் டீ குடுக்குறாங்க. இப்பதான் நூடுல்ஸ் சாப்பிட்டாங்க, இப்ப டீ குடிக்கிறாங்க. ஸோ லைவ்ல வந்து இப்படிதான் போயிட்டு இருக்கு. பட் திவாகர் பொறுத்த வரைக்கும் மனுஷன் சூப்பரா பண்ணிட்டு இருந்தாரு. இப்ப பார்வதி வாயில மாட்டிட்டு சிக்கலுக்குள்ளாகி இருக்கிறார் அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய விஷயம். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. Okay guys, thank you all and bye to everyone. மீண்டும் சந்திப்போம். நன்றி.